ஒரு வசனத்தை நீங்க வாசித்து பாருங்க. எசேக்கியேல் புஸ்தகம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம் தயவு செய்து வாசிங்க.
கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறது என்னவென்றால், இஸ்-
நல்லா கவனிங்க. கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு நான் அனுக்கிரகம் செய்யும்படி என்ன என்ன செய்யணும்?
இஸ்ரவேல் வம்சத்திற்காக அவர்கள் என்னிடத்தில் விண்ணப்பம் பண்ண வேண்டும்.
ஜெபம் பண்ணணும். நான் அனுக்கிரகம் செய்யணுமானா நீங்க என்ன பண்ணணும்? ஜெபம் பண்ணணும். ஆ வாசிங்க.
மந்தை பெருகிறது போல்
நீங்க ஜெபம் பண்ணுனா நான் என்ன அனுக்கிரகம் பண்ணுவேன்னு கேட்டீங்கன்னா, மந்தை பெருகிறது போல
அவர்களின் மனிதரை பெருக பண்ணுவேன்.
அல்லேலூயா. எப்போ கர்த்தர் எப்போ உதவி செய்வாரு? ஜெபம் பண்ணு. ஆண்டவரே சொல்றாரு, நான் உனக்கு அனுக்கிரகம் பண்றதுக்கு நீ என்ன பண்ணு? ஜெபம் பண்ணு. நீ ஜெபம் பண்ண நான் என்ன பண்ணுவேன் சொல்லுங்க? பெருக பண்ணுவேன். அப்போ ஆண்டவர் யாரை பெருக பண்றான்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவரே சொல்றாரு, நீ பெருகணும்னு விரும்பினீன்னா நீ பிரயாசப்படாதப்பா. உன் கையின் கிரியை நான் ஆசீர்வதிக்கணும்னா, உன் மந்தையை பெருக பண்ணணும்னா நீ என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணுப்பா. ஜெபம் இல்லாம நீ பிரயாசப்பட்டு நோ யூஸ். இன்னைக்கு நிறைய வீடுகளில் ஜெபமே இல்லைங்க, கையின் கிரியைகளை ஆசீர்வதிக்க முடியலங்க. இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார். உங்க வாழ்க்கை பெருகணும்னு உண்டானா தேவன் சொல்றது, அனுக்கிரகம் செய்யும்படி என்னை நோக்கி விண்ணப்பம் பண்ணு.